ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டு ஸ்டைலில் சிக்கன் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இன்றைக்கி சிக்கன் பிரியாணியும் முட்டை கிரேவியும் தாங்க செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். நான் இன்றைக்கி அரை கிலோ சிக்கன் பிரியாணி செய்ய போகிறேங்க. அதுக்கு மீடியம் சைஸில் 4 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேங்க. அதை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். தக்காளி நல்ல பெரிய தக்காளியாக 3 தக்காளி எடுத்திருக்கேங்க. அதையும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பிரியாணியை குக்கரில் தாங்க செய்ய போகிறேன். குக்கர்லேயும் வெயிட் போடாமல் செய்ய போகிறேங்க. இப்போ குக்கர் அடுப்பில் வச்சுட்டு நெய் அல்லது ஆயில் சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி ஆயில் தாங்க சேர்த்துருக்கேன். ஆயில் வந்து ஒரு 50 கிராமுக்கும் கொஞ்சம் கூடவே ஆயில் சேர்த்துக்கணுங்க. ஏன்னா பிரியாணிக்கு நம்ம நெய் சேர்க்காததுனால கொஞ்சம் கூடவே ஆயில் சேர்த்துக்கணுங்க. பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை, ஏலக்காய், அன்னாசி பூ சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதும் வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கணும். வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கணும். பிரியாணிக்கு வந்து வெங்காயம் நல்லா வதங்கணுங்க. அப்போ தாங்க பிரியாணி நல்லாயிருக்கும். வெங்காயம் சீக்கிரமாக வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டு வதக்கிடலாங்க. அப்போ தாங்க சீக்கிரமாக வதங்கும். வெங்காயம் வதங்கிக்கிட்டு இருக்கும்போதே கூடவே 2 பச்சை மிளகாய் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். உங்களுக்கு காரம் கொஞ்சம் கம்மியாக வேணும் அப்படின்னா ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் இந்த மாதிரி கொஞ்சம் ப்ரௌன் கலரில் வந்ததும் ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள் அல்லது காஷ்மீர் மிளகாய் தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கணுங்க. இது எதுக்குன்னா கலருக்காக தாங்க. இந்த மாதிரி சேர்த்து வதக்கும் போது பிரியாணி வந்து கொஞ்சம் கலர் கொடுக்குங்க. இதுவே காஷ்மீர் மிளகாய் தூளாக இருந்துச்சுன்னா இன்னும் கலர் கொடுக்குங்க. நான் வந்து தனி மிளகாய் தூள் தாங்க சேர்த்துருக்கேன். நம்ம இன்னும் தக்காளியெல்லாம் சேர்த்து வதக்கும் போது இன்னும் நல்லா கலர் கொடுக்குங்க. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாங்க. தக்காளியை சேர்த்துட்டு தக்காளி நல்லா கரையிற வரைக்கும் நல்லா வதக்கணுங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சுங்க. பாருங்கள், இந்த மாதிரி தக்காளி வதங்கணுங்க. அப்போ தாங்க பிரியாணி நல்லாயிருக்கும். மிளகாய்த்தூள் சேர்த்து வதக்குனதுனால நல்லா கலர் கொடுக்குது பாருங்கள். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம்.
கொத்தமல்லி புதினா சேர்த்துக்கலாங்க. என்கிட்ட புதினா மட்டும்தாங்க இருந்துச்சு, நான் புதினா சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு பாக்கெட் தயிர் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. என்கிட்ட தயிர் இல்லைங்க, நான் தயிர் சேர்க்கலை. பிரியாணிக்கு தயிர் சேர்த்து பண்ணும்போது பிரியாணி நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இப்போ மசாலாவை சேர்த்துக்கலாங்க. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் பிரியாணி மசாலா சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. இந்த மசாலாவில் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணுங்க. அது வரைக்கும் நல்லா வதக்கணுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதங்கினதும் சிக்கனை சேர்த்துக்கணுங்க. சிக்கனை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடணுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் இப்போ தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் வந்து சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேங்க. அதை நல்லா கழுவிட்டு ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுருக்கேங்க. நான் வந்து அரை கிலோ சிக்கனுக்கு அரை கிலோ அரிசி எடுத்திருக்கேன். தண்ணியோட அளவு பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் தண்ணி சேர்க்கணுங்க. ஒரு பாத்திரத்தில் அரிசி அளந்திங்கன்னா அதை வந்து குமிச்சாப்பில் அளக்காமல் தட்டுனாப்பில் அளக்கணுங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ அரிசியை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டு மேலே புதினா இலை தூவிட்டு குக்கர் மூடியை மூடிக்கலாங்க. குக்கரில் வந்து நான் வெயிட் போடலைங்க. இந்த மாதிரி செய்யும்போது தம்மெல்லாம் எதுவுமே போட வேண்டியது இல்லைங்க. இந்த மாதிரி நம்ம அப்பைக்கப்போ செக் பண்ணிக்கலாங்க உப்பு இருக்கா என்னென்னு. இப்போ வந்து எலுமிச்சைப்பழம் சாறு ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டு மூடி வச்சுக்கலாங்க.
நான் வந்து முன்னாடியிலேருந்து இந்த மாதிரி தாங்க செய்வேன். தம் பிரியாணி மாதிரியே இருக்குங்க. இப்போ எலுமிச்சஞ்சாறு ஊற்றிட்டு நல்லா கலந்தாச்சுங்க. இப்போ மூடி வச்சுக்கலாங்க. நம்ம குக்கரில் வெயிட் போட்டு வைக்கும்போது 2 விசில் 3 விசிலோட பிரியாணி ரெடி ஆயிருங்க. இது வந்து ஒரு அரை மணி நேரம் ஆகுங்க இந்த மாதிரி வைக்கும்போது. இந்த குக்கர் வாங்கின புதுசுலேயே வெயிட் தொலைஞ்சி போச்சுங்க. அதனால் நான் இப்படியே சமைக்க ஆரம்பிச்சிட்டேங்க. இந்த குக்கர் வந்து கரண்ட் அடுப்புலையும் வச்சு சமைக்கலாங்க, கேஸ் அடுப்புலையும் வச்சு சமைக்கலாங்க. இந்த குக்கர் வாங்கி 10 வருஷம் ஆச்சுங்க. பாருங்கள், பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த பிரியாணிக்கு நம்ம தம்மெல்லாம் எதுவுமே போடலைங்க. பிரியாணி நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்குங்க. இந்த பிரியாணிக்கு சைடிஷாக ஒரு சூப்பரான முட்டை கிரேவி பண்ணிடலாங்க. வாங்க அதையும் பண்ணிடலாம். அதுக்கு ஒரு 4 முட்டையை அவிய போட்டிருக்கேங்க. முட்டை அவியட்டும், அதுக்குள்ளேயே நம்ம மசாலா ரெடி பண்ணிடலாங்க. ஒரு மிக்சி சாரில் 2 பச்சை மிளகாய், மீடியம் சைஸில் 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக புதினா இலை சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இதோட ஒரு 5 பல் பூண்டும் ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் சேர்த்துக்கிட்டு அரைச்சிக்கலாங்க. நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்ததுனால அதை சேர்த்துக்கிட்டேன். இப்போ கடாய் அடுப்பு வச்சுட்டு தேவையான அளவு ஆயில் சேர்த்துட்டு அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கணுங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கணுங்க. பாருங்கள், இந்த மசாலாவை எந்த அளவுக்கு வதக்குறோமோ அந்த அளவுக்கு கிரேவி நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இதோட கொத்தமல்லி இலையும் சேர்த்து அரைக்கலாங்க, நல்லாயிருக்கும். கொத்தமல்லி இலையும் புதினாவும் இல்லைனாலும் பரவாயில்லைங்க, சும்மாவே அரைச்சி பண்ணலாங்க. இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலா சேர்த்துக்கலாங்க. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. மசாலா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கணுங்க.
கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. ஒரு டம்ளர்லேருந்து 1.5 டம்ளர் வரைக்கும் ஊற்றிக்கலாங்க. ரொம்பவும் தண்ணி ஊற்றினா நல்லா இருக்காதுங்க கிரேவி. நல்லா கலந்து விட்டு மூடி வச்சுக்கலாங்க. ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ 2 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சுங்க. நான் வந்து 4 முட்டை எடுத்துருக்கேங்க. 4 முட்டையுமே 2 பாதியாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ மசாலாவோட சேர்த்துக்கலாங்க. இப்போ ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சுக்கலாங்க அப்படியே. அப்போ தான் முட்டையோட ஃப்ளேவர் கிரேவியில் இறங்கும். ஒரு 2 நிமிஷம் கொதிச்சிருச்சுங்க. இப்போ வந்து முட்டை உடையாமல் கிண்டி விடணுங்க. அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கணுங்க. இந்த மாதிரி பொறுமையாக கிண்டணுங்க, இல்லைன்னா முட்டை உடஞ்சிரும். இப்போ மறுபடியும் மூடி வச்சுக்கலாங்க ஒரு 2 நிமிஷம். இப்போ முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கணுங்க. ஒரு சுவையான முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாங்க. இந்த கிரேவியை இட்லி, தோசை, சப்பாத்தினா எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. என் பசங்களுக்கு இந்த மாதிரி முட்டை கிரேவி ரொம்ப பிடிக்கிறாங்க. அதனால் டெய்லியுமே செஞ்சு கேட்குறாங்க அந்த மாதிரி. இந்த முட்டை கிரேவியை ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப சிம்பிளாகவும் செஞ்சாச்சுங்க. இந்த முட்டை கிரேவியில் நீங்கள் தேங்காய் கூட அரைச்சி சேர்த்துக்கலாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. சுட சுட சிக்கன் பிரியாணி, முட்டை கிரேவி, வெங்காயம் மோர் பச்சடி. இவ்வளோதாங்க இன்றைக்கி மதிய சாப்பாடு. பிரியாணி நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக இருக்குங்க. இந்த முட்டை கிரேவிக்கும் பிரியாணிக்கும் செம்மையாக இருக்குங்க. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். பாருங்கள், சிக்கன் நல்லா சாஃப்டாக வந்துருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என் வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றிங்க.